மூணு இருபத்தி எட்டு. இன்னும் இறுதி நாளில் அவன் அவர்களைப் பார்க்கவும் மாட்டான், தூய்மைப்படுத்தவும் மாட்டான் என்பதாக.
யார் அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ் அப்படின்னா அந்த உணர்வை தவிர இல்லை, அந்த உண்மையை தவிர இல்லை, அந்த தேவையை தவிர இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த இல்லைன்னு உணர்றீங்களே, அந்த உணர்வு தான் அல்லாஹ். ஞாபகம். இது வேறொரு மதத்துக்காரங்களுடைய கடவுள் அப்படின்னு நினச்சிக்காது யார் ஒருத்தரும். அல்லாஹ் என்ற சொல்லுக்கும் எந்த மதத்திற்கும் சம்மந்தம் இல்லை. அல்லாஹ் ஒரு செய்தியை அறிவிக்கிறது, அந்த வார்த்தை ஒரு செய்தியை அறிவிக்கின்றது, அவனை தவிர இல்லை. நமக்கு ஒரு தேவை வரும்போது எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலையே, எனக்கு வேணும், ஆனால் என்ன செய்யணும் தெரியலையே நினைக்கிறீங்க இல்லையா? நீங்கள் அல்லாஹ் என்ற அந்த நிலையை அதை வந்து அழைக்கிறீர்கள். அதாவது எனக்கு யாரும் இல்லை அப்படின்றத நீங்கள் அறிவிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதான் அல்லாஹ். அதை சொல்றது இல்லை, உணர்றது. அப்போ யார் செய்த வாக்குறுதி, அப்போ அந்த நிலையில் நீங்கள் ஒரு வாக்குறுதி எடுக்கிறீங்க, இனிமேல் நான் செய்ய மாட்டேன், இனிமேல் இது செய்ய போகிறேன்லாம் எடுக்கிறீங்க இல்லையா அந்த சூழலில். அப்போ நீங்கள் செய்த வாக்குறுதி. ஒரு சூழல் என்ன செய்யணும்னு தெரியல, அப்போ உனக்கு வேணும்னு இருக்குது, அப்போ நீங்கள் மனசுக்குள்ளே இனிமேல் இந்த தப்பை செய்ய மாட்டேன், எனக்கு விளங்கிருச்சு, இனிமேல் இந்த மாதிரி செய்வேன்னு எடுக்க நினைக்கிறீங்க இல்லையா? இதுதான் வாக்குறுதி நீங்கள் கொடுக்குறீங்க உள்ளத்தில். யாருக்கும் தெரியாது. நீங்கள் அந்த சூழல், ஒரு சூழல் உங்களை அந்த வாக்குறுதியை உங்களுக்கு கொண்டு வருகிறது. அதாவது நான் இதன்படி இருப்பேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த கெட்டது செய்ய மாட்டேன் இனிமேல், இனிமேல் இந்த நல்லது செய்வேன்னு நீங்கள் மனசுக்குள்ள நினைக்கிறீங்க இல்லையா? அந்த வாக்குறுதியையும் உறுதிமொழிகளையும் சொற்ப விலைக்காக மாற்றிக்கொள்கிறார்களோ. எப்படி இன்னொரு சூழல் உருவாகுது. இப்போ அந்த வாக்குறுதியை நீங்கள் மீறுறீங்க. எதற்காக? உலகத்தின் சில பொருள்களுக்காக நீங்கள் மாத்துறீங்க. உங்கள் உள்ளத்தில் செய்தது மனுஷனுக்கு மனுஷனுக்கு வாக்குறுதி கொடுக்குறீங்க, ஒரு பெருமைக்காக கொடுத்துறீங்க, அப்புறம் என்ன செய்யணும் தெரியலாம இருக்கீங்க நீங்கள், சரியா? ஆனால் உள்ளத்தில் யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு மட்டும்தான். அங்கே உங்களுடைய இறைவனத்தில் நீங்கள் வாக்குறுதி தருகிறீர்கள். அதை சொற்ப விலைக்காக, அது யாருக்குமே தெரியாது நீங்கள் வாக்குறுதி கொடுத்தது, உங்களுக்கு தான் தெரியும். இப்போ அதுக்கு நீங்கள் மாறாக எதுக்காக? ஒரு சொற்ப விலைக்காக. ஒரு எண்பது வருஷ வாழ்க்கை அவ்வளோதானே. ஆனால் என்னென்னைக்கும் அழிவில்லாத வாழ்க்கை இருக்குன்னு தெரிஞ்சால் இந்த எண்பது வருஷ வாழ்க்கை ஒரு சொற்ப, அதுக்காக நீங்கள் உண்டாக்கிட்டது ஒரு சொற்ப விலை தானே இல்லையா? ஆயிரம் கோடின்னு கூட நீங்கள் சொல்லலாம், ஆனால் சொற்ப விலை. ஏன்னா இது ஆயிரம் கோடி உங்களுக்கு எண்பது வருஷம் வரதான் இல்லையா? இல்லை ஒரு அறுபது வருஷத்துக்கு வர, இல்லை நூறு வருஷத்துக்கு நூறு வருஷம் வரைக்கும் இல்லையா? இந்தியாவில் பெரும் கோடீஸ்வரன் சொன்னாங்க ஒருத்தர் இல்லையா? அவர் இன்னைக்கு போகும்போது என்ன கொண்டு போனாருன்னு கேட்குறாங்க. பெரும் சாம்ராஜ்யத்தை அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா? ஒன்றும் கொண்டு போக முடியாது, ஒரு சொற்ப காலம் தானே.
ஆனால் கேட்டால் வாழணும் தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் நான் தான் சொல்லுவாங்க. அப்போது என்றென்றும் அழிவில்லாத வாழ்க்கை இருக்குது, அதை இது சொற்ப விலை. இந்த சொற்ப விலைக்காக உங்கள் வாழ்நாள் முழுமைக்கும் சொல்கிறீங்க, ஆனாலும் சொற்ப விலை தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னால் என்றென்றும் அழிவில்லாத வாழ்க்கை இருக்கிறது வேதம் அறிவிக்குது. வேதம் எப்படி அறிவிக்குது, நான் எப்படி நம்புகிறேன்? எனக்கு சாக வேணான்னு தான் இருக்குது இல்லையா? யார் ஒருத்தர் அப்படித்தானே? இப்போ இல்லைனாலும் சாகும்போது அப்படி நினைப்பு வரும், நான் பொழைச்சா இன்னும் கொஞ்ச நாள் அப்படின்னு நினைவு வருது இல்லையா? அதுதான் அது சாட்சியம். நான் சாக வேண்டாம்ங்கிற எண்ணம் ஒவ்வொருவர் மனதிலும் இருக்கிறது. உண்மையும் அதுதான். யாரும் இறக்கப் போவதில்லை, உங்களுக்கு உங்களுடைய மனம் இறக்காது. அதுக்கு பதிலாக சொற்ப விலைக்காக ஒரு எண்பது வருஷம் ஒரு அறுபது வருஷம் வாழ்றதுக்காகவா நீங்கள் இது உங்களை உறுதிமொழியை நீங்கள் தவறு விடுவீங்கன்னு கேட்குறேன். என்ன உறுதிமொழி? நீங்கள் தெளிவாக உணர்ந்து இது நான் செய்ய மாட்டேன் தப்பு அப்படின்னு உணர்ந்தும், அது மாதிரி தெளிவாக உணர்ந்து நல்லது இனிமேல் செய்வேன்னு மனசுக்குள்ளே நீங்கள் சென்ற உறுதிமொழியும், நீங்கள் இந்த சொற்ப விலைக்காக யார் அதை மாற்றிக்கொள்கிறார்களோ எந்த நன்மையும் இல்லைன்றான். நன்மை அப்படின்னா நிலையாக நீங்கள் இருக்க போதுதான் நன்மை இல்லையா? ஒரு படிச்ச ஒரு வேலை கிடைச்சுன்னா என்ன சந்தோஷப்படுறீங்க? அந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்சுன்னா என்ன சந்தோஷப்படுறீங்க? இனிமேல் வேலைக்கு யாருமே இன்னைக்கு அழி அனுப்ப முடியாது சார், எனக்கு ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் வரைக்கும் எல்லாத்தையும் எனக்கு சரியாயிரும் நினைக்கிறீங்களே. அழிவே இல்லாத ஒரு வாழ்க்கையை அவன் தருகின்றானே, அதை மாற்றிக்கிறோம் அதை மாற்றிக்கிறோம் அப்படின்னு அறிவிக்கின்றான். சொற்ப விலைக்காக மாற்றிக்கொள்கிறார்களோ அவளுக்கு எந்த நன்மையும் இல்லை, நன்மையே இல்லைன்றான். எந்த நன்மையும் இல்லை. நன்மைன்னு சொன்னாலே என்றென்றும் அதுதான் நன்மை. கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு போனால் அது எங்க நன்மை அது இல்லையா? நன்மை என்பது என்றென்றும். இவங்க எல்லாம் உதாரணம் சொல்லி இல்லை இவன் வாழ்க்கையை பாரு அவன் வாழ்க்கையை பாரு, எல்லாம் கொஞ்ச நாள் ஆட்டம் போட்டான் நல்லா இருந்தான் அப்படின்னு சொன்ன மாதிரி இறந்து இறந்துட்டான், எல்லாரும் இப்படி தானே போக போகிறோம், இதில் என்ன இருக்குது பெருசாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இவர் ஒன்றை மறந்து விட்டார்கள், இந்த வாழ்க்கை இதோடு முடிவதல்ல. ஒன்றை மறந்து விட்டார்கள், இந்த வாழ்க்கை இதோடு முடிவதல்ல. உடலுக்கான வாழ்க்கை முடிந்து விட்டு இருக்குது, முடிஞ்சிருக்கு. உங்கள் மனதிற்கான வாழ்க்கை முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் நன்மை உண்டு, நிலையான வாழ்க்கை இருக்கிறது. அதை பற்றித்தான் வேதம் அறிவிக்கிறது. நிலையான வாழ்க்கை உண்டு, அதன் காரணமாக நன்மை செல்லு செய்யுங்கள். நன்மை என்பது உங்கள் உள்ளத்தில் அறிவிக்கக்கூடிய உணர்வு. மத தலைவர் சொன்னது, ஜாதி தலைவர் சொன்னது, அரசியல் தலைவர் சொன்னது, அதனால நன்மை கிடையாது. உங்களுடைய உள்ளம் அறிவித்தது நன்மை என்ன என்பதை அறிவிக்கின்றது. என்றென்றும் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு அறிவிக்கிறது, அதுக்கு சாட்சியத்தையும் காட்டுகிறது. இப்பொழுது அதை ஏற்றுக்கொண்டீர்கள், அதுதான் நன்மை. அதில் எந்த நன்மையும் இல்லை, நீங்கள் சொற்பொழிக்காக மாற்றிக்கொண்டால் சொல்றேன். அல்லாஹ் அவருடன் பேசவும் மாட்டான் அப்படின்னு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? இப்போ உங்கள் உணர்வு உங்களுக்கு அறிவிக்காது, திரைப்படப்பட்டாச்சுன்னு அர்த்தம். இப்போ தப்பு பண்ண சொல்லுதா இல்லையா? ஏய் தப்பு பண்ற அப்படின்னு உங்க மனசு சொல்லுதா இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் யாருக்கும் தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரியுதா இல்லையா? அதற்கான தண்டனை உடனே வராதனால அப்படின்னா ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்க.
டேய் பொய் சொன்ன சாமி கண்ணை நோண்டிருந்தா அப்படின்னு சொல்கிறான். பயந்துட்டேன். அப்புறம் ஒரு நாள் சொல்ல வேண்டிய வந்துச்சு, ஆனால் என் கண்ணு நல்லா தான் இருக்குது அப்படின்னு பொய் சொன்ன கண்ணு சாமி கண்ணை நோண்டாத போல தெரியுது அப்படின்னு என் அறிவு சொல்லி கொடுத்தேன். இப்போ ஒவ்வொன்றா நான் செஞ்சு செஞ்சு பார்க்குறேன். அவன் உடனுக்குடன் பிடிப்பதாக இருந்தால் நீங்கள் பூமியில் ஒருவரும் இருக்க மாட்டேன்னு சொல்கிறான். மறந்துடுறோம். நம்ம வேதம் படிக்காதனால மறந்துடுறோம். நம்ம செஞ்ச தப்புக்கு உடனே உடனே பிடிச்சா ஒருத்தருமே இருக்க மாட்டோம். நம்ம கொஞ்சம் விடுறான், கயிறை லூஸ் விடுறான், இன்னும் கொஞ்சம் போகட்டும், இன்னும் கொஞ்சம் போகட்டும். நம்ம அப்படியே ஒன்றுமே கிடையாதுன்னு நினைக்கிற அளவுக்கு அப்படியே கிடையாது, ஒன்றுமே அதெல்லாம் வர என்ன வேணால் செய்யலாம் நினைக்கிறோம். அவர்கள் பேச மாட்டான்னு உங்களுடைய மனசாட்சி இப்போது பேசாது. எப்பயாவது பயப்படுறீங்களா? தைரியமாக பண்ணுறேனே தப்ப. முதல்ல கொஞ்சம் பயந்தேன் இல்லையா? அப்பா பார்க்குறாருன்னு ஊருக்கு ஒதுக்குப்புறமா, வீட்டுக்கு போயிட்டு ஊருக்கே ஒதுக்குப்புறமா போய் காட்டுக்குள்ளே உட்காந்து புதருக்குள்ளே உட்காந்து சீட்டு குடிச்சிட்டு வந்தவன் மூஞ்சிக்கு நேரம் அடிச்சு ஒரே அளவுக்கு வந்தேன் அப்படின்னா ஒன்றும் செய்ய மாட்டார். அப்படியே மாதிரி தான் அவன் படைத்தவன் நினைக்கிறான். அவன் செய்த செயலுக்குரிய கூலி வரும்போதும் அப்படித்தான் நினைக்கிறான், ஒன்றும் வராதுன்னு நினைக்கிறான். நான் தான் தைரியமாக நேரிலே செஞ்சானே அப்படின்னு. அதான் இன்னைக்கு எது இறை இல்லைங்கன்னு சொல்கிறீங்களோ அங்கேயே அக்கிரமம் நடக்குது இல்லையா? கோயில்களாக இருக்கட்டும், மஸ்திகளாக இருக்கட்டும், சர்ச்சைகளாக எதாக இருக்கட்டும், எந்த அந்த இதுக்குள்ளே தப்பு நடக்குதுன்னு கேள்விப்படாமல் இருக்கும். எப்படி எப்படி அந்த அளவுக்கு தைரியம் வந்துச்சு உங்களுக்கு? நீங்கள் முதல்ல பையன் சொன்னீங்க, இதுதான் இறைவன்னு சொன்னீங்க, அங்கே தொடங்கியது அது. அப்போ இதுக்குள்ளே பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க, அவன் பண்ணாமல் தான் இருந்தான். அப்புறம் பண்ணி ஏதோ ஒரு சூழ்நிலை வந்துச்சு, பண்ணி செஞ்சு பார்த்தான் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு எது பண்ணாலும் பண்ணா போல தெரியும்னு வந்துச்சோம். குளிர் விட்டு போச்சுன்னு சொல்கிறீங்க இல்லையா? உங்களை பயமுறுத்துவதற்காக கடவுள் கடவுள்னு சொல்லி பயமுறுத்துனாங்க, நீங்கள் பயந்துருந்தீங்க, அப்புறம் தப்பு பண்ணீங்க, கடவுள் ஒன்றும் செய்யலை தெரிஞ்ச அப்புறம் கடவுள் பேரை சொல்லிக்கிட்டே செய்ய ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் கடவுள் என்னன்னு உங்களுக்கு விளக்கம் சொல்லலை, அது உங்களுடைய உணர்வு, உங்களுக்குள்ள இருந்து வழிகாட்டக்கூடியது, ஒருபோதும் அது தவறாது. நீங்கள் என்ன பேருக்கு சொல்லிட்டீங்க, அவன் கடவுளை, இவன் கடவுள் வேற, என் கடவுள் வேற, என் கடவுளுக்கு இது ஒத்துக்கும், அவங்க கடவுளுக்கு அது ஒத்துக்கும், இப்படியெல்லாம் உங்களுக்குள்ள சொல்லி கொடுத்து உங்களை பிரிவினை உண்டு பண்ணி நீங்கள் உங்களுடைய உணர்வை பின்பற்றுவதிலிருந்து தடுத்தார்கள், இறைவனுடைய பாதையில் தடுத்தார்கள். அன்று பேச மாட்டான், உங்களுடைய உணர்வு உங்களோடு பேசாது, அறிவிக்காது. தைரியமாக பண்ணிட்டு இருப்பீங்க, தைரியமாக பண்ணுவீங்க. யார் என்ன செய்ய போகிறது, ஒன்றும் நடக்காது, அப்படிலாம் கிடையாது, நம்ம வாழ்கிறோம் சாகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. சாவு உங்களுக்கு கிடையாதுன்னு அறிவிப்பது வேதம். வேதத்தை கொண்டு உணர்வூட்டுவர்கள் உங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள், பயத்தை ஏற்படுத்துறது இல்லை. நீங்கள் திருந்துங்கள் என்பதற்காக, திருந்துங்கள் என்பதற்காக. இன்னும் தீர்ப்பு கூறும் நாளில் அவன் அவர்களை பார்க்கவும் மாட்டான்.
நல்லபடியாக இருக்கும்போது என்ன ஆட்டம் போட்டான் பாரு. கஷ்டம் வந்தோடனே எல்லாரையும் பார்க்குறான். யாராவது தண்ணி வந்து கொடுப்பாங்களா, யாராவது இது செய்வாங்களா, அது செய்வாங்களான்னு பார்க்குறான் இல்லையா? பார்க்கவும் மாட்டான், யாரும் பார்க்கவும் மாட்டாங்க. அவங்க வீடுகளிலே கூட பார்க்க மாட்டாங்க இல்லையா? பார்த்ததில்லை, கேட்டதில்லை, என்ன திட்டு திட்டுன என்னைய அப்படின்னு பிள்ளைங்களே கேட்டதில்லை. இப்படி எல்லாம் கடை சொல்கிறாங்களா இல்லையா? பார்க்கவும் மாட்டான். அப்போ பார்க்கும்போது யார் பார்க்க வச்சா? அவருடைய மனதில் ஒரு இரக்கத்தை கொடுத்து உங்களுடைய இறைவன் தான் பார்க்க செய்தான். இப்பொழுது இரக்கத்தை நீக்கிவிட்டான். அவர்கள் பார்த்து பார்த்தும் பார்க்காத போல் போகிறார்கள். இறைவன் பார்க்க மாட்டான்னா இறைவன் உட்காந்து கணக்கு பார்த்துட்டு இருப்பான், விளக்கு கண்ணுக்குள்ள விளக்கெண்ணெய் விட்டு பார்த்துட்டு இருப்பான் நம்மள அப்படின்னு. இப்போ அதில் சாட்சி பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அவன் இரக்கத்தை கொடுத்தால் உங்களுக்கு மனிதனிடமிருந்து உதவி, எந்த ஒரு உதவியும் நீங்கள் வளர்க்கும் ஒரு நாய் ஒன்றை கொண்டு வந்து கொடுத்தால் கூட அவன் இரக்கத்தின் காரணமாக. நாய்க்குரிய இரக்கம் கிடையாது, நாய்க்குரிய பாசம் கிடையாது. அவன் பார்க்க மாட்டான் என்றால் அகிலங்களில் எந்த ஒன்றும் உங்களுக்காக அசையாதுன்னு அர்த்தம். நீங்கள் இப்பொழுது வாழும் காலத்திலே வாழும்போது சிறுசு சிறுசாக காட்டினது பார்க்கலையா? சின்ன சின்னது பார்த்தது அது நடக்கும்போது பார்க்கலையா? டேய் கொஞ்சம் தண்ணி வந்து வரேன் போப்பா, உனக்கு ஒரு வேலை இல்லை, நீ எந்த குடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறது கே அப்படி சொல்லும்போது கேட்டதில்லை, கேட்டுக்கோமா இல்லையா? ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்? திமிரு பிடிச்சவன், அவனுக்கு அவங்க அப்பா குணம் அப்படியே இருக்குது, அவங்க அம்மா குணம் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஆனால் எனக்கு அதுலேருந்து ஒரு பாடம் இருக்குதுன்னு மறந்துடணும். அறிவிக்கின்றான், சின்ன சின்னதாக நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தையும் அறிவிக்கின்றான். அவன் பார்க்கவும் மாட்டான்னா கடவுள் எங்கேயோ உட்காந்து பார்த்துட்டு பாப்பா தெரியுது, பத்து தலையை வச்சு பார்த்துட்டு பாரு, இல்லை ஆறு தலையை வச்சு பார்த்துட்டு பாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பன்னிரெண்டு கண்கள் கொண்டு ஆயிரம் கண்ணை கொண்டுலாம் பார்த்துட்டு இருப்பாரு, அப்படி எல்லா பக்கமும் முழிச்சு பார்ப்பாரு. அகிலங்கள் அசையாது, நமக்கு சாதகமாக அசையாதுன்னு அர்த்தம். அவன் பார்க்கவும் மாட்டான். அந்த நாளில் தீர்ப்பு, இறுதி நாளில், அப்படி தீர்ப்பு கூறும் நாளில் ஒவ்வொரு காரியத்திற்குமான தீர்ப்பு தனித்தனியாக கேள்வி கேட்கப்படும். நம்ம செய்த ஒவ்வொரு காரியத்திற்குமான தீர்ப்பு, அந்த தீர்ப்பு கூறப்படும் நாளில் அது வரும். முற்படுத்துறோம் இல்லையா? புயல் வரும்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ நீங்கள் ஏற்படுத்துகிற ஒரு புயல் வரும் பொழுது அது தீர்ப்பு, அந்த விஷயத்துக்கான தீர்ப்பு. தொடர்ச்சியாக எத்தனை புயல் நமக்காக காத்திருக்குன்னு தெரியாது. நீ திருந்தினோம் என்றால் அனைத்தும் திசை மாறும், எல்லா புயலும் திசை மாறும். உங்களுக்கு சாரலும் தூளலும் மட்டும்தான். அந்நாளில் அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மையாக்கவும் மாட்டான். தூய்மையாக்குறது என்ன தெரியுமா? என் தப்பை நான் உணர்ந்து திருந்துறது தான் தூய்மையாக இருக்கும். நான் தப்பை உணரவே மாட்டேன் கடைசி வரைக்கும். தூய்மையாக்க மாட்டான். நிராகரிக்கும் நிலையிலே நிலையிலேயே அவர்கள் இறந்து விடுவார்கள் சொல்றான். அவர்களை அவன் தூய்மையாக்க மாட்டான் அப்படின்னா என் தப்பை நான் உணரவே மாட்டான்னு அர்த்தம். என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், அப்படி தான் இருப்பேன். தூய்மையாக்கவில்லை, வெறுப்போடு இருப்பேன். யார் மேலேயாவது வெறுப்போடு இருப்பேன், யார் மேலேயா கோபத்தோடு இருப்பேன்.
பொறாமையாக இருப்பேன், போட்டியோடு இருப்பேன், வஞ்சகத்தோடு இருப்பேன், பழிவாங்கும் எண்ணத்தோடு இருப்பேன். தூய்மையாக்கப்படவில்லைன்னு அர்த்தம். அவன் அவர்களை தூய்மையாக்கவும் மாட்டான். அவனுக்கு நோவினை மிக்க வேதனையும் உண்டு. பாக்கி என்ன அதானே இருக்கு. எல்லா நன்மையும் இல்லைன்னா பாக்கி என்ன இருக்கு? வேதனை தானே. அதை சொல்றான். ஒரு நாள் இல்லை, இந்த உயிர் போகிற வரைக்கும் இல்லை, அதுக்கப்புறமும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் அவர்கள் நெருப்பின் முன் கொண்டு வரப்படுவார்கள் சொல்ற. அது முடிவே இல்லாத கூலி. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்மை என்பது முடிவு பெறாத சுகம், வேதனை என்பது முடிவு பெறாத வே கஷ்டம்னு அர்த்தம், தண்டனைன்னு அர்த்தம். முடிவே பெறாதது கிடையவே கிடையாது. இப்போ போய் பரிகாரம் பார்த்துடலாம், அவரை போய் பார்த்துடலாம், எங்கேயும் போக முடியாது, எந்த சிபாரிசும் கிடையாது. சொற்ப விலைக்காக உங்கள் வாழ்நாளில் வாழ்வதற்காக, ஒரு சொற்ப விலைக்காக உங்கள் வாழ்நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக வாழ் வாழ்க்கை வரைக்கும் அப்படி நினைக்கிறீங்களா, அதற்காக நீங்கள் ஏற்றுக்கொண்ட அந்த உறுதிமொழியை மாறிவிடாதீர்கள் சொன்னார். என்ன உறுதிமொழி? யாரும் சொன்னதில்லை, நீங்கள் விளங்குனது நல்லதுன்னு விளங்குன, கெட்டதுன்னு விளங்குன, கெட்டதை விட்டு விலகணும்னு விலகிடுவேன்னு நீங்கள் சொன்ன, நல்லதை இனிமேல் அதை விரும்பி அதை வாழணும்னு கேட்டுக்கொண்ட அந்த உறுதிமொழியை விட்டும் சொற்ப விலைக்காக மாறிக்கொள்ளாதீங்க. உனக்கு ஒரு ஐம்பது லட்சம் தரேன், ஒரு அஞ்சு கோடி தர்றேன், நீ இதை மட்டும் பண்ணிடு, வாழ்நாள் கூட பிரச்சனை இல்லை, கேட்க மாட்டேன். ஆனால் யார் அதை அடைவுகிறாங்களோ, எனக்கு அஞ்சு கோடி வருது, பத்து கோடி வருது, எனக்கு இது வருது அது வருது, அதனால் என் உறுதிமொழியை நான் மாறிக்கிறேன், எந்த நன்மையும் இல்லை சொல்கிறேன். நீங்கள் தெளிவடைந்ததன் மீது, என்னென்னு தெரியாததன் மீது இல்லை, நீங்கள் தெளிவு பெற்றதன் மீது மாறிவிடாதீர்கள் சொல்கிறார். சொற்ப விலைக்காக, சொற்ப விலைன்னு ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்னு அர்த்தம் நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படி கிடையாது. உங்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் எடுத்த உறுதிமொழிக்கு மாறு செய்கிறீங்களே, அதை பற்றி இறைவன் பேசுகிறாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் பத்து ரூபா வாங்கிட்டு வச்சு கொடுத்துட்டாரு, அதை ஐம்பது ரூபா வாங்கிட்டு கொடுத்துட்டாரு, அதை பற்றி பேசவில்லை. உங்கள் வாழ்நாளுக்காக அதிகபட்சமாக தானே ஒரு மனிதன் அதிகபட்சம் அவன் வாழும் காலம் வரை அதானே, அது சொற்ப விலை என்று கூறுகின்றான் உங்களுடைய இறைவன். என்றென்று முடிவுறாத வாழ்க்கைக்காக உங்களை அறிவிக்கின்றான், உங்களை அழைக்கின்றான். என்றென்று முடிவுறாத வாழ்க்கை, நன்மையான வாழ்க்கையை பற்றி அறிவிக்கிறேன். வாழ்க்கைன்னா நீங்கள் வாழ்வது நன்மைன்னு அர்த்தம், இறப்புன்னா கெ கஷ்டம்னு அர்த்தம். என்றென்றும் இறக்கக்கூடிய அந்த வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் வேதனை, அப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றால் உங்கள் நீங்கள் தூய்மையாக்கப்பட வேண்டும், உணர்வு பெற வேண்டும். அந்த உணர்வின் பக்கம் அழைப்பதுதான் வேதமும் வேதத்தை கொண்டு உணர்வூட்டுபவர்களும். உங்களுக்கு உங்களுக்கு வேலை வாங்கி தந்துடுறேன், சோறு போட்டுறேன், வீடு வா உங்களுக்கு வேண்டிய வாங்கி கொடுத்துறேன், அது இல்லை. உணர்வூட்டுபவர்கள் இதை எதுவுமே செய்வதில்லை, வழிகாட்டுறாங்க. நீங்கள் நல்லபடியாக வாழும்போது அவர்களுடைய பிரார்த்தனை அங்கே இருக்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவர்கள் இல்லாத போதும் நீங்கள் நல்லபடியாக இருப்பீர்கள், புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. இருக்கும்போது மட்டும் இல்லை, இல்லாத போதும் நீங்கள் நல்லபடியாக வாழும்போது அவருடைய பிரார்த்தனை இருக்குன்னு அர்த்தம்.
இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இருக்கும்போது அவர் உங்களுக்காக எந்த பிரார்த்தனையும் செய்யலைன்னு அர்த்தம். யாருக்கு உங்களுக்கு மனம் இறங்கும்? நல்லதை கண்டால் இறங்கும் இல்லையா? யார் ஒருத்தருக்கும். அப்போ உங்கள் மீது ஒரு நல்லெண்ணம் இருந்தால் தான் அங்கே உங்களுக்கான வேண்டுதலும் இருக்கிறதுன்னு அர்த்தம். உங்களுக்கான ஒரு நல்லெண்ணம் இருந்தால்தான் உங்களுக்கான வேண்டுதல். நீங்கள் கூடயே இருக்கிறது காரணமாக உங்களுக்கான வேண்டுதல்லாம் கிடையாது. நீங்கள் நல்லபடியாக இருக்கிறீங்கும் போது அந்த நல்லபடியாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்களே அதான் வேண்டுதல். தனியாக கடவுளே நல்லபடியாக வச்சிரு, நூறு ஆண்டு காலம் வச்சிரு, இதெல்லாம் வேண்டுதல் கிடையாது. நல்லெண்ணத்தோடு நீங்கள் இருக்கும்போது நல்லெண்ணத்தோடு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்களே அதான் வேண்டுதல், உங்களுக்கான வேண்டுதல். யார் உள்ளட்சத்துடன் உணர்வுடன் வாழக்கூடிய அந்த மனிதனுடைய அந்த வேண்டுதல் தான் உங்களுக்கு காலம் காலமாக உங்களுக்கு உதவுகிறது. அவள் இருந்தாலும் உதவுகிறது, அவள் இல்லாவிட்டாலும் உதவுகிறது. ஞாபகம், அவங்க இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க இருக்கும்போது உங்களை பற்றி அவர் வேண்டவே இல்லைன்னு அர்த்தம். உங்களை பற்றி நல்ல ஏன்னா நீங்கிட்ட உங்கள்கிட்ட நல்ல இருந்தால் தானே நல்லது நல்லதாக நினைப்பாங்க அவங்களும். அது யாராக இருந்தாலும், உங்களை பெற்றோராக இருந்தாலும், உங்களை வளர்த்தவராக இருந்தாலும், உங்கள் மீது ஒரு நல்லெண்ணம், நீங்கள் நல்லபடியாக இருந்தால் தானே. அக்கிரமம் பண்ணக்கூடிய யாராவது உங்கள் நீங்கள் வந்து என் புள்ள தான் என்ன அக்கிரமம் பண்ணாலும் என்ன நல்லா அப்படி நினைப்பீங்களா? மனசுக்குள்ளே வெறுப்பு இருக்கும் இல்லையா? அந்த வெறுப்பு தான் வேண்டுதல், அந்த விருப்பம் தான் வேண்டுதல். அங்கே நல்லெண்ணத்தோடு நீங்கள் இருந்தால் உங்களின் மீது அவளுடைய விருப்பம், அதுதான் வேண்டுதலாக அமைகிறதே தவிர எல்லாம் இருப்பா சீரும் சிறப்புமாக பதினாறும் பெற்று இப்படி வாயில சொல்லிட்டா நடக்குன்னு நினைக்கிறீங்களா? பெரியவங்க காலைல விழுந்து கும்பிடு, அவங்க சீ ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, எல்லாம் நடக்கும் அப்படியா? ஒரு காலம் இல்லை. அவை யாவும் வேண்டுதலும் அல்ல, ஆசீர்வாதங்களும் அல்ல. வேண்டுதல் என்பது உங்களை பற்றிய நல்லெண்ணம். எப்போ நல்லெண்ணம் ஏற்படும்? நீங்கள் நல்ல விதமாக இருக்கிறீங்க, அதெல்லாம் நல்லெண்ணம் மறைவாக இருக்கிறது. அந்த நல்லெண்ணமும் மறைவாக இருக்கிறது, உங்களுடைய நடத்தையும் மறைவாக இருக்கிறது. அதனுடைய வேண்டுதல் என்றென்றும் இல்லை என்றால் இல்லை. நீங்கள் கூடயே தான் இருப்பீங்க, ஆனால் உங்களுக்கான ஒரு வேண்டுதலும் இருக்காது. அப்போ ஒவ்வொருவரும் வேதத்தை படிப்பது என்பது அங்கே அவர்கள் நல்ல விதமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துவதற்காக தான் வேதம், சடங்கு செய்வதற்கல்ல. இந்த புஸ்தகத்தை போகிறதுலாம் தூக்கிட்டு போறதுனால இல்லை இல்லை. பல பேருக்கு இந்த புஸ்தகத்தை வச்சிருந்தாலும் பார்த்தே வெறுப்பு வந்துடும், எப்போ பார்த்தாலும் ஏன் சிட்டு தெரியலாம் அப்படி இல்லை. அதுதான் வேண்டுதல். அது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த வேண்டுதலின் ஆசீர்வாதங்கள், அந்த வேண்டுதலின் அந்த வேண்டுதல்கள் உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா குறை சொல்லுவீங்க, அந்த ஆள் இருக்கும்போது ஒன்றும் செய்யலை, போனதுக்கப்புறம் ஒன்றும் செய்யலை அப்படின்னு குறை சொல்லிட்டே இருக்கும். நான் சரியில்லை அப்படிங்கிற உணர்வுக்கு பதிலாக, என் மனம் தூய்மை அடையவில்லை என்பதை உணர்வதற்கு பதிலாக நீங்கள் குறை கூறுவீர்கள். யாரையாவது குறை சொல்லிட்டே இருக்கும். நோவினை மிக்க வேதனையும் உண்டு.
புரியுதா? வேதம் வழிகாட்டும் போது நமக்கு நற்செய்தியும் வருகிறது, எச்சரிக்கையும் வருகிறது. எச்சரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அது நற்செய்தி. எப்பயுமே நல்ல வார்த்தையாக தான் அவர் பேசுவார். ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால ஒரு வழிகாட்டுதலும் உங்களுக்கு வராது. எச்சரிக்கை இல்லாமல் உங்களுக்கு வழிகாட்டுதல் இல்லை. வெறும் எச்சரிக்கை மட்டுமே வழிகாட்டுதலும் இல்லை, நற்செய்தியும். இது வேதத்திலிருந்து மட்டும்தான், உணர்வூட்டப்படும் போது மட்டும்தான். இதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம், இதுதான் உங்களுக்கு வேண்டுதல். அதற்காகத்தான் பெரியவங்களெல்லாம் போய் பார்க்கணும்னு சொல்றது. நீங்கள் போய் பார்த்துட்டு காலில் விழுந்ததுனால அவர் ஆசீர்வாதம் பண்ணாலும் நல்லா நடந்துடாதீங்க, வச்சுக்கோங்க அப்படியே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் வடநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க வேலை உடனே விழுந்துரும் யார் பார்த்தாலும். ஏன்னா ஆசீர்வாதம் பண்ணுறாங்களாம். அதெல்லாம் ஒருபோதும் அப்படிலாம் இந்தியாவில் அல அனைவருமே அப்படி ஒரு நன்மையான மனிதர்களாக மாறி இருக்கணும். அப்படி ஆசீர்வாதம் நல்லவனுக்கு தானே பண்ணணும். எவ்வளோ பெரிய அக்கிரமக்கார காலம் வந்தால் நல்லா இருந்தால் சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொன்னதுனால நல்லதாக நடக்குன்னு வேறு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. மறைவானது, அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள் இறைவன் அறிவிக்கின்றார். அந்த வேண்டுதலும் அந்த ஆசீர்வாதமும் மறைவானது. வெளிப்படையாக வாயில ரெண்டு கையை தூக்கிட்டு சொன்னாலும் சரி, ஒரு கையை தூக்கிட்டு சொன்னாலும் சரி, அது ஆசீர்வாதம் அல்ல. உங்களோடு இருப்பவர்கள் செய்யும் போதே அது ஆசீர்வாதம் அல்ல. யாரோ ஒருத்தர் ரெண்டு கையை தூக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் நினைச்சிட்டு இருக்கீங்களே, ஒரு காலம் இல்லை. உங்களை பற்றி, உங்களுடைய நல்லெண்ணத்தை பற்றி அவர் அறிந்திருக்கின்றார். அதன் காரணமாக நல்ல மனுஷங்களா இருக்கான்னு மனசுல நினைக்கிறார். அது ஆசீர்வாதம். அதனால்தான் இறைவன் உங்களிலிருந்தே அவர்களை அவன் தேர்ந்தெடுக்கின்றான்னு சொல்றான். உங்களுக்குள்ள பலது இருக்கு, அதுல நல்லதை தேர்ந்தெடுக்கிறான். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பல எண்ணம் வந்து போகுது, அதுல இருக்கிற நல்லெண்ணத்தை தேர்ந்தெடுக்கிறான். அந்த நல்லெண்ணம் உங்களுக்கு வழிகாட்டணும்னு பார்க்குறான். நீங்க அதையே மறுக்கிறீங்க. உங்களுக்குள் நல்லெண்ணம் இருக்கிறது, பல எண்ணங்கள் இருக்கிறது, நல்லெண்ணமும் இருக்கிறது. அந்த நல்லெண்ணத்தை இறைவன் தேர்ந்தெடுக்கின்றான். அதை பின்பற்றுங்கள் ஒவ்வொருவரும். புரியுதா? அப்போ இறைவனுடைய உதவி ஒவ்வொருத்தருக்கும் உள்ளுக்குள்ள இருந்து, யாருடைய உதவியும் இல்லை, அவனை தவிர இல்லை. அதான் அதனாலதான் அவனை தவிர இல்லைன்னு சொல்றான். அவன் மட்டும்தான், யாரும் இல்லை, யாருக்கும் யாரொருவருக்கும் யாரும் இல்லை, அவனை தவிர இல்லை. இதை ஏற்றுக்கொள்கிறீர்களான்னு கேட்கிறான். இதை ஏற்றுக்கொள்ளும்படி செய்வதற்காகத்தான், இதை அறிவிப்பதற்காகத்தான் அவன் உங்களிலிருந்தே மனிதரை எழுப்புகின்றான். அவனை தவிர இல்லை என்று கூறுங்கள், ஆகவே அவனுக்கே அஞ்சுங்கள் என்று கூறுங்கள் சொல்வதற்காக.
உங்களுக்குள் உங்களுடைய இறைவன் செய்தி இருக்கிறது, அதற்கு அஞ்சுங்கள், அதற்கு வழிபடுங்கள். புரியுதா?
அப்பயும் வெளிநபர் தான் அறிவு அப்படிதான் கொண்டு வருது. அப்போ உங்களிலிருந்து போது செய்தி தாங்கிறது வரும்போது உருவம் அடையும்.
இப்போ அது நல்லது சொல்கிறாங்கம்மா, நீங்கள் கேட்குறீங்க நல்லது தான் அப்படின்னு நீங்கள் உணர்றீங்களே, அது சொல்லுது. இப்போ உங்களுக்குள்ளே சொல்லுது இது நல்லதுன்னு சொல்லுது. அவர் சொன்னதுனால இல்லை, இது சொல்லுது, அதை பின்பற்றுங்கள். உங்களுக்குள் இருந்து ஒன்றை அறிவிக்கின்ற அறிவிக்க செய்கின்றான், அதை பின்பற்றுங்கள். அது உங்களுக்கான செய்தியை அறிவிக்கக்கூடிய தூதர். உங்களுக்குள் இருந்து அந்த செய்தி அறிவிக்கிறது உங்களுடைய வானவ தூதர். சரியா? இப்போ உறுதி பெறுங்கள், இப்போ அதற்கு மாறாக சொற்ப விலைக்காக விட்டு விடாதீர்கள் சொல்ற. சரியா?